சுவாமி சரணம். நம்ம Sabarimala க்கு போகும்போது எப்பவுமே மிளகு சீரகம் வாங்குவோம். அந்த மிளகு சீரகத்தை எப்படி பார்த்து வாங்கணுன்றதை பற்றி இந்த வீடியோவில் பார்ப்போம்.
400 ரூபாய் 1/4 கிலோ.
நாங்கள் இந்த வாட்டி பார்த்தீங்கன்னா நாங்கள் சூஸ் பண்ண கடை வந்து பசானா ஸ்பைசி அப்படின்ட்டு பர்ச்சேஸ் பண்ணுறோம். பட் ஆனால் ரொம்ப சாக்ரிஃபைஸாக இருந்துச்சு. ஏன்னா எல்லா விஷயமும் வந்து கரெக்டாக சொன்னார், அதே மாதிரி கரெக்டாக கொடுத்தாரு. இதுதான் வந்து ஒரு பெரிய விஷயமா இருந்துச்சு எங்களுக்கு. இந்த மாதிரி நீங்கள் வாங்கும்போது நீங்கள் கவனமாக வாங்கணும். ஏன்னா மிக்சிங் அதிகமாக இருக்கும். நீங்கள் மிளகுல வந்து பப்பாளி விதையை கலப்பாங்க. அதே மாதிரி கசகசா சொல்லிட்டு தினையை கொடுத்துருவாங்க. வந்து தெரிஞ்சவங்களை வச்சு வாங்குங்க, நீங்களாக போய் ஏமாந்துடாதீங்க. அதே மாதிரி இந்த கடையில் ஒரு முறை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ஏன்னா நான் வாங்கினதுனால தான் சொல்கிறேன். இது எந்தவித ப்ரமோஷனும் கிடையாது. இந்த கடைகள்லாம் எங்கே இருக்குது பார்த்தீங்கன்னா, நீங்கள் Sabarimala யிலேருந்து வரும் வழியில் kumuli யில் தான் இந்த கடைகள்லாம் இருக்கும். இந்த வீடியோ வந்து ப்ரமோஷனுக்காகவே பண்ணலை நான். ஆக்சுவலாக நம்ம அங்கே போய் நிறைய விஷயத்தில் ஏமாந்துருவோம். அந்த மாதிரி விஷயங்கள் நடக்கக்கூடாதுன்றதுக்காக தான் இந்த வீடியோ. ஒரு வாட்டி நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்றதை கமெண்டில் சொல்லுங்கள்.